வணக்கம் நண்பர்களே! ஆசிய கோப்பை 2025 கொஞ்சம் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம போயிட்டு இருக்கு. இப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் நேத்து வந்து அழகா வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க சூப்பர் 4க்கு. இப்ப இந்தியாவும், பாகிஸ்தானும் சேஃபா வந்து பார்த்தீங்கன்னா, சூப்பர் 4க்கு தகுதி பெற்றுட்டாங்க. ஆனா குரூப் பில தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. 3 அணி இருக்கிறாங்க. இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 3 அணி இருக்காங்க. இந்த 3 அணியில எந்த அணி சூப்பர் 4க்கு தகுதி பெற போறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப வந்து கிரிட்டிக்கலா வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்கா 2 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. பங்களாதேஷ் 2 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. பாயிண்ட் வைஸ் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கா 4 பாயிண்ட் இருக்காங்க. பங்களாதேஷ் 4 பாயிண்ட் இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் 2 மேட்ச் விளையாண்டு ஒரு மேட்ச் தோல்வி, ஒரு மேட்ச் வெற்றி அப்படின்னு 2 பாயிண்ட் இருக்காங்க. ஆனா ரன் ரேட் விதத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கா அணி +1ல இருக்காங்க ரன் ரேட்டு. பங்களாதேஷை பார்த்தீங்கன்னா -2ல இருக்கிறாங்க. ஆனா ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் +2 புள்ளி சம்திங்ல இருக்காங்க ரன் ரேட்டு. வெறும் ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா ரன் ரேட் பார்த்தீங்கன்னா +2ல இருக்காங்க. இன்னைக்கு வந்து நடக்க போற மேட்ச் தான் முக்கியமான மேட்ச். பங்களாதேஷ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. 3 மேட்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. 4 பாயிண்ட் இருக்காங்க. ரன் ரேட் மைனஸ்ல இருக்கிறாங்க. ஆனா ஸ்ரீலங்காவுக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானுக்கும் கடைசி மேட்ச், லீக் மேட்சஸ். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷை ஆப்கானிஸ்தான் வந்து இலங்கை வந்து வீழ்த்துனாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் வந்து டைரக்ட்டா வந்து சூப்பர் 4க்கு வந்து தகுதி பெற்றுருவாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்க போகுது. அதுவும் முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தோத்துதுன்னா ஆப்கானிஸ்தான் உள்ள போயிருவாங்க. ஸ்ரீலங்கா மட்டமா தோத்துதுன்னா ஸ்ரீலங்காவே வெளில போயிருவாங்க. ஏன்னா மேல வந்து பார்த்தீங்கன்னா, டக்குன்னு பங்களாதேஷ் உள்ள வந்துருவாங்க. அதனால இந்த மேட்ச பொறுத்தவரைக்கும் ஸ்ரீலங்கா தோத்தாலும் நல்ல ஒரு ஓரளவுக்கு டீசென்ட்டா தோல்வி அடையணுமே தவிர, ரொம்ப மோசமான தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா, போச்சு ஸ்ரீலங்கா வெளில போயிருவாங்க. அதனால இந்த மேட்ச பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வெற்றியை பதிவு பண்ணுனாங்க, இலங்கைக்கு எதிராக வெற்றியை பதிவு பண்ணாங்கன்னா, ஸ்ரீலங்காவும் ஆப்கானிஸ்தானும் சூப்பர் 4க்கு வந்து தகுதி பெற்றுருவாங்க. இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா, இலங்கைக்கு எதிராக தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா, பங்களாதேஷும் இலங்கையும் பார்த்தீங்கன்னா, இந்த சூப்பர் 4க்கு வந்து தகுதி பெற்றுருவாங்க. நீங்க சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க. இந்த மேட்ச்ல யார் வந்து சூப்பர் 4க்கு தகுதி பெற போறாங்க? இந்த 3 மேட்ச் இருக்கு. இந்த 3 டீம்ல யார் இந்த சூப்பர் 4க்கு தகுதி பெற போறாங்க அப்படிங்கிறது நீங்க வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. பக்கத்துல பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டை ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.